இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழ். இன்றைய நாளில் என்ன விடயத்தை பேச போறோம் என்றால், இந்த இணையவழி குற்றங்கள் அல்லது குற்றச் செயல்கள், சமூக வலைத்தளங்கள் உண்டான குற்றங்கள் அதிகரிக்கிறது பற்றிய விடயங்களை தான் கதைக்க போகிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அண்மித்த நாட்களாக ஒரு தகவல் வந்து இந்த சுவிஸ் நாட்டிலே வந்து இருக்கின்ற ஒருவர் வந்து நாற்பத்தேழு லட்சத்தை இங்கு ஒருவருக்கு கொடுத்து ஏமா ஏமாந்திருக்கிறார். அந்த காசை பெறுவதற்காக இலங்கைக்கு மீண்டும் அவர் வந்திருப்பதாக ஒரு தகவல். இப்படி பல தகவல்களை நாங்கள் கேட்டாலும் கூட சில தகவல்களை கேட்கின்ற பொழுது அதிர்ச்சியாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நடக்கும், அதுவும் எங்களுடைய பிரதேசத்தில் இப்படி ஒரு நாற்பத்தேழு லட்சத்தை கொடுத்து ஏமாறுற அளவுக்கு இருக்கிறார்களா வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் இப்படி இங்கே கொடுத்து ஏமாறுற அளவுக்கு இருக்கிறார்கள் என்றால் ஒரு சிலருடைய அந்த செயல்களால் தான் ஒட்டுமொத்த எல்லோருக்குமே வந்து ஒரு களங்கம் எங்களுடைய சமூகத்திலே வந்து இப்படியெல்லாம் நடக்கிறதான. அதுவும் இவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்றவர்கள் சிந்திக்கக்கூடியவர்களா, அவ்வளவு தொழில்நுட்ப அறிவு மிக்கவர்களா என்கிற ஒரு விடயங்கள் எல்லாம் கேள்விக்குறியாக கேள்வி கணைகளாக தொடர்கின்றது. இங்க என்ன விஷயம் என்றால், இந்த டிக்டாக் விதி விஷயத்துல வந்து யாரோ ஒரு பெண் பிள்ளையுடைய டிக்டாக் கணக்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒன்று காசு போடுவதற்கு இன்னொரு பெண் பிள்ளையினுடைய கணக்கு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இப்படி ஒரு இன்னொரு பெண் தான் அதை துணிந்தும் செய்திருக்கிறார். இப்படி செய்கின்ற பொழுது நாங்கள் உண்மையிலே வந்து இந்த இணையங்களூடாகவும் சமூக வலைத்தளங்களூடாகவும் இந்த செயலிகளூடாக எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பொழுது அல்லது எங்களுடைய வீடியோக்கள், படங்கள் இவற்றையெல்லாம் நாங்கள் பகிர்கின்ற பொழுது மிக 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 பெண்கள், குறிப்பாக பெண்கள் அவதானமாக இருக்கணும். ஆண்கள் உட்படத்தான் என்றாலும் பெண்கள் இன்னும் அவர்களுடைய வாழ்வியலுக்கான, அதாவது ஒன்றுமே அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை பற்றி அவதூறு பரப்புகின்ற பொழுது அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது இல்லையா? அதாவது ஒன்றுமே தவறு செய்யாமல் இன்னொருவர் செய்கின்ற தவறினால் ஒரு பெண் பிள்ளையினுடைய மானம் அல்லது அந்த பிள்ளையினுடைய வாழ்வியல் பாதிக்கப்படுவது என்கின்ற பொழுது அது ஒரு தட்டிக்கட கேட்கப்பட வேண்டிய விடயம். இவற்றை ஒரு பெண் தான் துணிந்து செய்கிறார் என்றால் அது எவ்வளவு தூரத்துக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சமூகத்தில் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அவை நீங்கள் இப்பொழுது பாவித்துக் கொண்டிருக்கின்ற ஃபேஸ்புக்காக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், யூடியூப்பாக எதாக இருந்தாலும், எந்த சமூக தளமாக இருந்தாலும், எந்த சமூக வழி ஊடகங்களாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய படங்களையோ வீடியோக்களையோ மற்றவர்கள் எடுக்காதபடி நீங்கள் அதுக்கேற்ற நுட்பங்களை, புதிய தொழில்நுட்பத்தில் எல்லா வசதியும் இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய படங்களை உங்களுக்கு மிக நெருக்கமான, அதாவது உங்களுக்கு உற்ற நண்பர்கள், உற்ற உறவினர்கள் மட்டும் பார்க்கக்கூடிய விதத்தில் செய்யக்கூடிய வசதிகள் இருக்கிறது. அல்லது அதுக்கேற்றவரும் உங்களுடைய படங்களை எடுக்காத விதத்தில் லாக்ஸ் வசதிகள் எல்லாம் பல விதமான வசதிகள் எல்லா ஆப்ஸ்லையும் இருக்கு. அது எங்களுக்கு சரியாக தெரியாமல் நாங்கள் அந்த ஆப்ஸ்களை, நாங்கள் ஒரு வீடியோ போட்டால் காணும், இந்த போன இடத்துல இதை எடுத்து போட்டால் காணும், அந்த இடத்துல இதை எடுத்தா போட்டால் காணும், என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து நல்ல கமெண்ட்ஸ் வந்தால் காணும், கமெண்ட்ஸுக்காண்டியே தங்களுடைய வீடியோக்கள், படங்கள் எல்லாவற்றையும் முகத்துடனே, அதாவது நேரடியாகவே தங்களுடைய எல்லா விடயங்களையும் அந்தரங்கங்களை கூட சிலர் பகிர்ந்து விடுவார்கள்.
அப்படி பகிர்கின்ற பொழுது அது ஆபத்தை கொண்டு வருகிறது. இப்போ டிக்டாக்லேயே வந்த படங்கள், காட்சிகள், வீடியோக்களை தான் இன்னொருவருக்கு அனுப்பி இங்கே வந்து பணம் கறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதே போன்று மற்றவர்களுக்கும் செய்வதற்கு நேரம் குறுகிய காலம்தான் இருக்கிறது. இதனால் நுட்பங்கள், தொழில்நுட்பங்கள் விரைவாக சமூகத்தை சென்றடைந்துவிடும். அதனால் பெண் பிள்ளைகள் குறிப்பாக இப்படி படங்கள், வீடியோக்கள், காட்சிகளை, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் குறிப்பாக கூடுதல் அக்கறை பெண் பிள்ளைகள் வெளியிடுகின்ற பொழுது மற்றவர்கள் எல்லோருமே வந்து, அதாவது பப்ளிக்காக பார்ப்பதற்கு நீங்கள் கொடுக்கின்ற அந்த ஆப்ஷனை தடை செய்ய வேண்டும். அல்லது உங்களுடைய அந்த விவரங்கள், தகவல்கள், படங்களை எடுப்பதற்கு அனுமதிக்காத வகையில் அந்த சமூக வலைத்தளங்களை நீங்கள் பாவித்தாக வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய எதிர்காலம் இங்கே கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிவிடும். இன்று முகம் தெரியாத பலர் யாரோ போன்றெல்லாம் குரலை மிமிக்ரி செய்து அவர்களை நம்ப வைத்து பணங்களை கறக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தவறாக மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அது பணத்துக்காக அடிமைத்தனமாக செய்கிறார்கள். அல்லது தவறான நோக்கங்களுடன், பணங்களை சம்பாதிக்கிற நோக்கங்களுடன் இளம் பெண்களை வலைவீசி அந்த பெண்களை இன்னொருவரிடம் ஆன்லைன் வியாபாரம் ஒன்று, அதாவது பெண்களை அவர்களுக்கு தெரியாமலே இன்னொருடம் பேச வைத்து, வேறு நாட்டில் இருக்கின்றவர்களிடம் பேச வைத்து, வேறு யாரோ பின்புலத்தில் இருந்தாலும் அந்த பெண்களை பொய்யாக காதலிப்பதாக எல்லாம் சொல்லி நடிக்க வைத்து பொய் வேஷங்களை போடவிட்டு பெண் பெண்களை ஆண்களை பெண்களாகவும் பெண்களை ஆண்களாகவும் திரிவுபடுத்தி எல்லாம் சொல்லி உருவங்களை மாற்றி என்ன செய்கிறார்கள், பணங்களை கறக்கின்ற தருவாய்கள் எங்களுடைய சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவை யாராக இருந்தாலும் நாங்கள் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்ற பொழுது அது சரியான விடயத்துக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீட்டிலே இருக்கின்ற பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகள் தொலைபேசியில் என்ன செய்கிறார்கள், என்ன விடயங்களை பின்பற்றுகிறார்கள், அது எப்படி அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது, எந்த விடயங்களை அவர்கள் படிப்புக்கு என்றால் அதில் என்ன பிரயோசனம் பெறுகிறார்கள், அவர்கள் என்னத்தை படிக்கிறார்கள், நீங்கள் எல்லாம் துருவி பார்க்க வேண்டும். பல பெற்றோருக்கு இந்த இணையங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதனால் பிள்ளைகள் ஐயோ படிப்பு சம்பந்தம் தான் பார்க்கணும், அவனை குழப்பக்கூடாது என்ற ஒரு எண்ணம் பல பெற்றோரிடம் இருக்கிறது. மகன் அவன் கதை கேட்டால் கூட அவன் செய்யற தப்பு ஒழிக்கிறக்காண்டி விழுந்து வாங்கி உங்களுக்கு என்னில நம்பிக்கை இல்லை, என்ன எப்போ பார்த்தாலும் என்ன போட்டு குறை சொல்லி கொண்டு நான் நல்ல விஷயம் தான் பார்க்குறேன், படிக்கிற விஷயம் தான், எக்ஸாமுக்கு வர போகுதுன்னு சொல்லி பேக்காட்டி பேக்காட்டி அவர்கள் தவறான நடத்தைகளில் ஈடுபடுகின்ற தன்மைகள், இல்லை தவறான வீடியோக்களை பார்க்கின்ற தன்மைகள், இல்லை தவறான செயல்களுக்கு உட்படுத்தப்படுகின்ற தன்மைகள், அல்லது இணையங்களின் ஊடாக தங்களுடைய பணங்களை ஆன்லைன் ஊடாக இழக்கக்கூடிய தருவாய்களை எதிர்கொண்டு கொண்டே இருக்கிறார்கள். அதை நாம் மற்றவர்கள் வந்து விஷயம் தெரிஞ்சவர்கள் வந்து தப்பித்துக் கொள்கிறார்கள், விஷயம் தெரியாதவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். அதே போன்று இந்த பணம் உங்களுக்கு பரிசு கிடைத்திருக்கிறது, நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல போகிறீர்களா, ஆசையை உருவாக்குவார்கள். நீங்க ஒரு அஞ்சு லட்சம் போட்டால் போதும், மிச்சமெல்லாம் நாங்கள் படிப்படியாக வேண்டுவோம், ஆனால் அஞ்சு லட்சம் உடனடியாக வேணும்னு சொல்லி அந்த அஞ்சு லட்சத்தோட மாயமா மறைகிறவை பல பேர் இருக்கிறோம். அப்படி இந்த உதாரணத்துக்கு இப்படியான செயற்பாடுகள் நாங்கள் சமூகத்தில் நடக்க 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 அது தொடர்பான விழிப்புணர்வு இன்மையால் இன்னும் அந்த பிரச்சனைகள் எவ்வளவுதான் பத்திரிகைகளிலே செய்திகளிலே அல்லது விழிப்புணர்வுகளிலே சொன்னாலும் நம்மவர்கள் திருந்துவதாக இல்லை. ஆசை என்கிற அந்த மோகம் அவர்களை அப்படி செய்ய விடுகிறது. அந்த ஆசையை கொஞ்ச நேரம் நாங்கள் ஆன்லைன்களுக்கு முன்னால் கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் எங்களை அறியாமை ஆசைகள் வருகின்ற பொழுது அதில் எங்களிடமிருந்து என்ன விதத்தை என்ன விடயங்களை அல்லது எங்களுடைய நற்பெயரை எப்படி கெடுக்கலாம் என்று தான் பலர் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். எங்களுக்கு தவறான வீடியோக்களை அல்லது தவறான படங்களை அனுப்பி இந்த இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு வேணுமா, தவறான விடயங்கள் அல்லது சமூகத்துக்கு ஒத்து வராத காட்சிகளை இப்படி இப்படி இவருடன் தொடர்பு கொள்ள போறீர்களா, எங்களுக்கு ஒரு காசு கொஞ்சத்தை போடுங்க, நாங்கள் அவர்களுக்கு தொடர்பை தாரோம்னு சொல்லி பேக்காட்டுவார்கள். நிறைய விதமான பேக்காட்டுகள் எல்லாம் இருக்குது. யாரோ ஒருவரை எடிட்டிங் செய்து இல்லாதவரை உருவாக்கி எல்லாம் செய்து இன்று நுட்பங்கள் பல உருவாக்கிவிட்டது உருவாகிவிட்டது. ஒரு இல்லாத பெண்ணை இப்பொழுதுதான் சொல்லுவோம் நாங்கள் செயற்கை தொழில்நுட்பம். அந்த செயற்கை தொழில்நுட்பத்திலே கூட ஒரு சாதாரண போட்டோவை வீடியோவாகவே மாற்ற முடியும். அது ஒரு தவறு செய்யாதவர்களை தவறு செய்தவாகவே மாற்றக்கூடிய காட்சி அமைப்புகளை உருவாக்கலாம். அவ்வளவு தூரத்துக்கு தொழில்நுட்பம் மாறிவிட்டது. ஆகவே நாங்கள் அதற்கேற்ற விதத்தில் எங்களை நாங்கள் தயார்படுத்த வேண்டும். நாங்கள் நாங்கள் எங்களுடைய படங்களையோ வீடியோக்களையோ சமூகங்களிலே வெளிவராத வகையில் பாதுகாத்து தற்பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இல்லாவிட்டால் நாங்களே எங்களை பார்த்து அச்சோ நான் இப்படி நடந்திருக்கேனா, நான் தான் என்ற ஒரு எண்ணத்தில் அல்லது நான் தான் என்ற ஒரு சிந்தனையை கொண்டு வந்துவிடும். அது நடக்காத ஒன்று நாங்களே மற்றவர்கள் நம்புகின்ற அளவுக்கு ஒரு கட்டத்திலே ஐயோ இப்படியான ஒரு எண்ணத்தை கொண்டு வரக்கூடியதால் நாங்கள் மிக அவதானமாக இந்த தொழில்நுட்பங்களை அல்லது இன்றைய இணைய வசதிகளை அல்லது இன்றைய நவீன ஆப்ஸ்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக இன்றைய கால பகுதிகளில் வந்து வயது வேறுபாடின்றி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்துகின்ற ஒரு விடயமாக இந்த இணையதளம் இருக்கின்றது. இந்த இணையதள பாவனையினால் எவ்வளவு குற்றங்கள் நடக்கின்றது என்று சொல்லி நாங்கள் அனைவருமே கண்கூடாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். என்று சொன்னால் ஒரு செயல் இரு செயல் இல்லை, மாறாக வந்து பல விதங்களில் பல இணையதள குற்றங்கள் இன்று நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. சில தவறுகள் வெளிவருகின்றன, ஆனால் சில தவறுகள் வெளியில் தெரிய வருவதில்லை. அது அந்த குற்றங்கள் மறைக்கப்பட்டே விடுகின்றன என்றுதான் கூற முடியும். நாங்கள் சாதாரணமாக பயன்படுத்துகின்ற ஒரு விடயம் தானே என்று சொல்லி, ஏனென்றால் இன்று யார் இணையம் பயன்படுத்தவில்லை என்றுதான் கேட்க வேண்டியிருக்கின்றது. யார் யார் பயன்படுத்துகிறார்கள் என்பதை தவிர யார் யாரெல்லாம் இணையதளத்தை பயன்படுத்தவில்லை என்று எண்ணுபவர்கள் தான் மிகவும் சுலபமாக இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அத்தகைய அவ்வளவிற்கு இணையத்தை பயன்படுத்துகின்றவருடைய வீதம் அதிகரித்து செல்லுகின்றது. அவ்வாறு இணையத்தை பயன்படுத்துகின்ற போது சிலர் நல்ல விடயங்களுக்கு பயன்படுத்துவார்கள், உண்மையிலேயே தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் அவ்வாறானவர்களும் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள் இன்றைய கால பகுதிகளில். ஏனென்று சொன்னால் தன்னுடைய தேவைக்காக மட்டும் பயன்படுத்திவிட்டு அவர் சில சமயங்களில் அந்த இணையதளத்தில் எங்களுக்காக இருக்கின்ற அந்த கணக்குகளை சில சமயங்களில் அதனை தங்களுடைய தொலைபேசியில் தானே அது யார் பயன்படுத்த போகிறார்கள் என்று சொல்லி அதனை வந்து அந்த குறித்த கணக்கை வந்து நிறுத்தாமல், அதாவது வந்து சில சமயங்களில் நாங்கள் பயன்படுத்தியவுடன் அந்த கணக்கை வந்து நாங்கள் ஆஃப் செஞ்சு விட்டு போறோம், அதாவது வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொன் அப்படி செஞ்சுட்டு போனா வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து வேறு யாரும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பல வழிமுறைகள் இருக்கின்றது. ஆனால் இது என்னுடைய போன் தானே அல்லது என்னுடைய நண்பர்கள் தானே பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி சிலர் அவதானம் இல்லாமல் செயற்படுகின்றார்கள். அவ்வாறு அவதானம் இல்லாமல் செயற்படுத்தும் செயற்படுகின்ற போது என்ன நடக்கின்றது என்று சொன்னால் அதில் தான் பல பிழைகள் இருக்கின்றது. எங்களுடைய அக்கவுண்ட் தானே என்று சொல்லி நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றோம். ஆனால் பலர் என்ன செய்வார்கள், தங்களுடைய பிழையான விடயங்களை காண்பிப்பதற்காக எங்களுடைய கணக்குகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. நாங்கள் எல்லாவற்றுக்கும் அவதானமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்ப வேண்டாம் என்பதை தாண்டி நாங்கள் எல்லார் மீதிலும் நம்பிக்கை வைத்திருந்தாலும் அந்த நம்பிக்கைக்கும் ஒரு எல்லை இருக்க வேண்டும். சில சில விடயங்களில் வந்து நாங்கள் கவனமாக இருக்கின்ற போதுதான் எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்ள முடிகின்றது. இன்று சாதாரணமாக எல்லோருமே வந்து தங்களுடைய புகைப்படங்கள், தாங்கள் எங்கு செல்கிறார்கள், எங்கு எந்த நேரத்தில் எங்கு நிற்கிறார்கள் போன்ற எல்லா விடயங்களையுமே வந்து அந்த சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். சில சமயங்களில் சில திருட்டு சம்பவங்களுக்கு கூட இவை காரணமாக அமைந்துவிடும். ஏனென்று சொன்னால் சிலர் தாங்கள் எந்தெந்த இடங்களுக்கு செல்லுகிறார்கள், எங்கெங்கு நிற்கிறார்கள் என்பதை வந்து பதிவிட்டுக் கொண்டே இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வீட்டில் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி பலர் திருடுவதற்கான சந்தர்ப்பங்கள் கூட அதிகமாக இருக்கின்றது. திருட்டு சம்பவம் மாத்திரமல்ல, எவ்வளவோ கவலைக்குரிய விடயங்கள் இந்த இணைய வழி குற்ற செயல்களால் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பணம் மட்டுமல்ல, சிலருடைய உயிரை பறிக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இந்த இணைய வழி குற்றங்கள் இருக்கின்றது. சிலர் யார் என்று தெரியாமல், முகம் தெரியாமல் அவர்களை அவர்களுடன் கதைக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. பின்னர் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னராக அந்த கணக்கு இலக்கம் இல்லாமல் போகின்ற போது, அல்லது வந்து அவர்களுக்கான ஒரு தொலைபேசி உரையாடல் இல்லாமல் போகின்ற போது அந்த நபரை தேடுவதற்கு எங்கு இருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்பது வந்து எதுவுமே தெரியாது. சில சமயங்களில் அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் பொய்யாக இருக்கலாம், அவர்களுடைய பெயர் கூட பொய்யாக இருக்கலாம். அவ்வாறு இருக்கின்ற போது குறித்த ஒரு பெண்ணோ அல்லது குறித்த ஒரு ஆணோ உண்மையாக நம்பி கதைத்து இறுதியில் வந்து தன்னுடைய உயிரை தானே மாய்த்துக் கொள்ளுகின்ற நிலைமை அல்லது வந்து வாழ்க்கையில் ஒரு விரக்தி அடைகின்ற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டு விடுகிறார்கள். இணைய வழி குற்றங்கள் என்பது நாங்கள் சாதாரணமாக நினைப்பது போல அல்ல. சில சமயங்களில் எங்களை அறியாமலே அது எங்கள் மத்தியில் வந்து சேர்ந்துவிடும். சில சமயங்களில் நாங்கள் சாதாரணமாக ஒரு புகைப்படம், என்னுடைய சகோதரர்களும் புகைப்படத்தை பதிவிடுகிறார்கள் தானே, அல்லது எல்லோரும் வந்து புகைப்படத்தை பதிவிடுகிறார்கள் தானே, எனக்கு மட்டும் பிரச்சனை வந்துவிட போகின்றதா என்று சொல்லி சிலர் சொல்வதை நாங்கள் அவதானித்திருப்போம். நாங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லையை நிர்ணயிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம், கவனமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம், அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தேவையற்ற எங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை, விடயங்களை பகிர்ந்து கொள்வதை முதலில் நாங்கள் நிறுத்த வேண்டும். எங்களுக்கு தனிப்பட்ட விடயம் தனிப்பட்ட விடயங்களாகவே இருக்க வேண்டுமே தவிர நாங்கள் சமூக வலைத்தளங்களை நாங்கள் நம்பி அதிலே பதிவிடுவதனால் வந்து பல்வேறு நுட்ப முறைகள் இன்று காலத்துக்கு காலம் வந்து இந்த சமூக வலைத்தளங்களினுடைய அந்த விடயம் வந்து மாறிக்கொண்டு செல்கிறது. அன்றைய காலங்களில் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு புகைப்படங்களை தான் அனுப்பக்கூடிய நிலை இருந்தது. இன்றைய கால வசதிகளுக்கு ஏற்ப வந்து அதிகமான ப படங்களை அனுப்ப முடியும். அது மாத்திரமில்லாமல் இன்று அதிகளவாக வந்து ஒரு அக்கௌண்டை வந்து நாங்களே வந்து மற்றவர்கள் வந்து எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு முறை இருக்கும். இவ்வாறு வந்து சமூக வலைத்தளங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க அதிகமான பயன்பாடுங்களுக்கு இருக்கும். அதை நாங்கள் நல்ல விடயங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஏனென்று சொன்னால் அதிகமாக ஒரு ஒரு கற்கின்ற ஒரு மாணவனுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நோட்ஸோ அல்லது வந்து குறிப்பிட்ட அந்த புகைப்படத்திலான அந்த நோட்ஸ் அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட எல்லை தான் அன்றைய காலங்களில் இருந்தது. ஆனால் இன்று அவ்வாறு இல்லை. எவ்வளவிற்கும் ஒரு குறிப்பிட்ட அதிகளவிலான படங்களை அனுப்பக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவ்வாறு நன்மையான விடயங்களும் இருக்கின்றனவுதான். ஆனால் நாங்கள் பயன்படுத்துகிற விடயங்கள் சரியா என்பதை சிந்திப்பது எங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நாங்கள் சமூக வலைத்தளங்களில் இவ்வாறு இருக்கின்றது தானே என்று சொல்லி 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 எங்களை நாங்களே வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சில சமயங்களில் எங்களுடைய பர்சனல் விடயங்களை வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். அது சில சமயங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் அதிகளவான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஒரு விடயத்தை அல்லது ஒரு தகவல்களை பதிவிடுகின்றோம் என்று சொன்னால் அவர்களை வந்து அதனை அழிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கின்றது. நாங்கள் தொலைபேசியை வைத்துவிட்டு சென்று விடுவோம், அல்லது நாங்கள் இன்னொருவருடைய தொலைபேசியில் அந்த குறித்த ஒரு கணக்கை வந்து பார்த்துவிட்டு அவ்வாறே விட்டு சென்று விடுவோம். அதனை அவர்கள் பயன்படுத்தி எங்களுடைய தகவல்களை அழிப்பது, மாற்றுவது அல்லது தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவது என்று சொல்லி அந்த முறையையே மாற்றுகின்ற ஒரு நிலை இருக்கின்றது. இணையவழி குற்றங்கள் என்பது இன்றைய காலத்தில் அதிகரித்துக் கொண்டு செல்வதாக வந்து ஆய்வுகள் குறிப்பிடுகின்றது. மாத்திரமல்லாமல் நாங்களும் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சாதாரணமாக ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் விட்டுவிடுகின்ற போதுதான் அதிக ஆபத்துக்களை எதிர்நோக்கக்கூடிய கூடிய ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடுகின்றோம். ஆகவே ஆரம்ப காலகட்டங்களிலே நாங்கள் கவனமாக இருப்போம். எங்களுடைய பிள்ளைகள் தொலைபேசி பயன்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு நேரம் தொலைபேசி பயன்படுத்துகிறார்கள், எதற்காக தொலைபேசி அதை பயன்படுத்துகிறார்கள், யாருடன் கதைக்கின்றார்கள் என்ற விடயங்களை வந்து பெற்றோர்கள் அவதானிக்க வேண்டும். அது பெற்றோர்களுடைய மிக ஒரு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. சிறுவயது பிள்ளைகளுக்கு சில சமயங்களில் எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். சிலர் கூறுகின்ற வாசகங்களை, சிலர் கூறுகின்ற விடயங்களை நம்பி அவற்றை நம்பி தங்களுடைய இணைய வழிகளில் வந்து யாருடனும் உரையாடி கொண்டிருக்கலாம், அல்லது நண்பர்கள் கூறியதன் அடிப்படையில் வந்து ஏதாவது தொலைபேசியில் வந்து தேவையற்ற காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கலாம். அவ்வாறான விடயங்களில் வந்து பெற்றோர்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், எவ்வளவு நேரம் தொலைபேசி பயன்படுத்துகிறார்கள், அல்லது வந்து பிள்ளைகளுக்கு தொலைபேசி பயன்படுத்துவது விருப்பம் என்று சொன்னால் பெற்றோர்களும் தங்களுக்கு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல தங் தங்களுடைய ஓய்வு நேரங்களில் வந்து இருந்து பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்கின்றது. தனியாகத்தான் பிள்ளையிடம் தொலைபேசி கொடுக்க வேண்டும் என்ற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. சில சமயங்களில் சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு தொலைபேசி கொடுத்து பழக்குவார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதின் பிற்பாடு அந்த பிள்ளை தொலைபேசி கேட்கின்ற போது கொடுக்க மாட்டார்கள். சில சமயங்களில் அந்த பிள்ளை ஆரம்பத்திலிருந்து சாதாரணமாக பயன்படுத்தி இருக்கலாம். குறித்த காலத்துக்கு பிற்பாடு அந்த தொலைபேசியை கொடுக்க மறுக்கின்ற போது அந்த பிள்ளைக்கு ஒரு விரக்தி நிலை ஏற்படுகின்றது, வெறுப்பு மனப்பான்மை ஏற்படுகின்றது. ஆரம்பத்திலேயே நீங்கள் முதலில் கட்டுப்படுத்த வேண்டும். ஆரம்பத்திலேயே நீங்கள் இந்த தொலைபேசி வழங்குவதையோ அல்லது வந்து தேவையற்ற விடயங்கள் பற்றி கூறுவதையோ வந்து நிறுத்த வேண்டும். பின்னர் நீங்கள் அது அதை தொடர்ச்சியாக செய்வதனால் வந்து பிரச்சனை இருக்காது. மாறாக நாங்கள் சிறு வயதிலேயே பிள்ளைக்கு உணவு ஊட்டுகின்ற போதிலிருந்து ஒவ்வொரு விடயங்களுக்கும் தொலைபேசியை கொடுத்து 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 பழக்குவது, குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னர் இனி தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி சொல்வது, இவையெல்லாம் சில சமயங்களில் மனங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இணையவழி குற்றங்கள் அதிகரித்திருக்கின்ற இந்த காலகட்ட பகுதியிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று மாத்திரமல்ல, என்றுமே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களை நாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரு தொலைபேசியின் வாயிலாக எங்களுடைய வாழ்க்கையை இழப்பது என்பது எங்களுடைய முட்டாள்தனம் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய பண்டைய காலத்தவர்களும் எங்களுடைய இந்த மண்ணில் தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழுகின்ற போதும் எவ்வாறான விடயங்களை பயன்படுத்தினார்கள். தொலைபேசி இல்லாமல் கூட வாழ்ந்தார்கள் தான். ஆனால் இன்று நாங்கள் கேட்கின்ற போது பலர் கூறுகின்ற ஒரு விடயம், அன்றைய காலத்தை இன்றைய காலத்துடன் ஒப்பிடுகின்றீர்களே, இன்று எவ்வளவு சமூக வளர்ச்சி ஏற்பட்டு விட்டது என்றெல்லாம் சொல்லுவார்கள். இருந்தாலும் எவ்வாறுதான் நடந்தா என்னதான் இருந்தாலும் எங்களுடைய இணையவழி குற்றங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் தான் எங்களுடைய மனங்களில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் பயன்படுத்துகின்ற எங்களுடைய தொலைபேசியாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய கணக்குகளாக இருக்கட்டும், அவற்றில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த குற்றங்களை குறைத்துக் கொள்வது எங்களுடைய கையில் தான் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். இம்மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் இந்த கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.